பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு குன்னூர் சரவணமலையில் முருகர் ராஜா அலங்காரத்தில் காட்சியளித்தார். பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி, அதேபோல் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். இந்த நிலையில் குன்னூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி தேவஸ்தானம் சரவணமலையில் இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இருபத்தி நான்காம் தேதி காலை அபிஷேகம் ஆராதனையும் நடைபெற்றது. பின்பு அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். பங்குனி உத்திரத்தை ஒட்டி முருகர் ராஜா அலங்காரத்தில் காட்சியளித்தார்.
ஏனின் குரலொலிக்க மெய்மறந்து வாருமையா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சிங்கார வேலனே வாருமையா. அடியனின் குரலொலிக்க மெய்மறந்து வாருமையா. வேலவனே எந்தன் வேலவனே, கல்லுமலையின் நாயகனே, வேலவனே எந்தன் வேலவனே, பச்சை மயில் மேலே வாருமையா.